அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு தனித்துவமான பலன்களை கொடுக்குங்க. குலதெய்வ வழிபாட்டை நம்ம அமாவாசை நாளில் எப்படி செய்ய வேணும், அமாவாசை நாளில் குலதெய்வத்தினோட அருள் கிடைக்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்க இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்ய வேணும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் பித்ரு கடனை நிறைவேற்ற வேணுங்க. அப்படி நம்ம அதை தவறிட்டோம்னா பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்துக்கு நம்ம ஆளாக நேரிடலாங்க. பித்ரு வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசையில் செய்யப்படக்கூடிய குலதெய்வ வழிபாட்டு பார்த்திங்கன்னா தனித்துவமான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளுன்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே போல் பௌர்ணமி பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க அமாவாசை என்று முன்னோர்களை வழிபட்டதுடன் குலதெய்வத்தையும் வழிபடுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. அமாவாசையில் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகளால் நிறைஞ்சிருக்கும். அதுதாங்க நீதியும் கூட. அமாவாசை போல் பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்தே காணப்படுங்க. அதே போல் அமாவாசையில் செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வளர்ப்பிற மற்றும் தேய்பிறை என்ற ஒவ்வொரு மாதத்திலும் மாறி மாறி சுழற்சி முறையில் வரக்கூடிய அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு போன்றவற்றை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷத்திலிருந்து நம்ம விடுபட முடியும்னு சொல்லலாங்க. தமிழ் மாதமான 12 மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசை நாளில் கட்டாயமாக பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. இப்படி நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதனால உங்களது சந்ததியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்துக்கு ஆளாக நேரிடலாங்க. இதனால தாங்க குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாமலும் போய்விடணும் சொல்லலாங்க. எனவே தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உங்களுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட பூஜை செய்யலாங்க. பித்ரு எனப்படும் நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் நம்முடைய வீட்டு வாசலில் வந்து நிற்பதாக சொல்லப்படுதுங்க.
இதனால தாங்க அவர்களுக்கு பிடித்த உணவுகளை அமாவாசை நாளில் சமைத்து படையல் போட்டு அதற்கு பின்னாடி காகத்திற்கு முதல்ல சாப்பாடு வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அவர்களுடைய ஆசை முழுவதுமாக நமக்கு கிடைக்குங்க. அதே போல் அமாவாசை நாளில் உணவு ஏதும் சாப்பிடாமல் இருந்து மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் விரதம் இருக்க சிறந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிப்பது என்பது விசேஷ சக்திகளை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே விலக ஓடி செய்ய விடுங்க. வீட்டை எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக வைக்க வேணுங்க. அமாவாசை நாளில் தண்ணீருடன் சிறிது அளவு கல்லுப்பு சேர்த்து வீட்டை துடைப்பது ரொம்பவே நல்லதுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க, விரதம் இல்லாதவங்க என்று யாராக இருந்தாலும் சரிங்க, அசைவ உணவை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசை நாளில் அசைவ உணவுகளை உண்ணும்போது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகுமாங்க. இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குதுங்க. எனவே தாங்க அமாவாசை நாளில் அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதிலும் பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்த உணவுகளை நம்ம அன்றைய நாளில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் நம்ம மந்திரங்களை, ஸ்லோகங்களை உச்சரிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி முடியாதவங்க பாடலை ஒலிக்க விட்டு கூட கேட்கலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களுக்கு தெரிந்த சின்ன சின்ன மந்திரங்களை கூட அமாவாசை நாளில் உச்சரித்து பாருங்க, நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே போல் பொன்பொருள் சேர்வதற்கும் சகல சம்பத்கள் கிடைப்பதற்கும் குல தெய்வத்தினுடைய அருள் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. குல தெய்வத்தின் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஒரு மண் பானையில் அல்லது செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை அறையில் வைங்க. அந்த தண்ணீரில் குல தெய்வத்தை நினைத்து ஆவகானம் செய்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா விளக்கேற்றி தீப வழிபாடு செய்து குல தெய்வத்தை வழிபட்டு நிறைவு செய்து கொள்ளுங்க. உங்களால் முடிந்தால் நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாங்க. அப்படி முடியாதுங்கிறவங்க சிறிதளவு கற்கண்டு வைத்து கூட உங்களுடைய குலதெய்வத்தை அன்றைய நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அமாவாசையினாலே நம்முடைய நினைவுக்கு வருவது முன்னோர்களுடைய வழிபாடு தாங்க. முன்னோர்களை நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அதை விட சற்று கூடுதலாகவே குலதெய்வத்தையும் அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இருந்தாலும் பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த அமாவாசை நாளில் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை நம்ம செய்யும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியுங்க. அமாவாசை நாளில் காலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேணுங்க.
அப்படி வழிபாடு செய்யும்போது ஓம் ஹிம் குலதெய்வத்தினுடைய, அதாவது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி நமக என்று சொல்ல வேணுங்க. அதாவது குலதெய்வத்தின் பெயர் என்றால் உங்களுடைய குலதெய்வம் முருகன்னா ஓம் ஹிம் முருகா நமக என்று 108 முறை சொல்ல வேணுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த குலதெய்வத்துடைய பெயரை நீங்கள் 108 முறை சொல்லி இந்த வழிபாட்டை செய்ய வேணுங்க. இப்படி 108 முறை சொல்லி முடித்த பிறகு குலதெய்வம் என் வீட்டிற்கு எழுந்தருள வேண்டும் என்று மனதார வழிபாடு செய்து கொள்ள வேணுங்க. அன்று நண்பகல் 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள சைவ உணவுகளை தயார் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. ஒரு வாழை இலையை விரித்து அதில் சைவ உணவுகளை படையலாக போட்டு அந்த வாழை இலைக்கு முன்பாக ஒரு சிறிய கண்ணாடியை வைக்க வேணுங்க. நம்ம வைத்த அந்த சின்ன கண்ணாடிக்கு சந்தனம் குங்குமம் வைத்து அதை குலதெய்வமாகவும் நம்முடைய முன்னோர்களாகவும் நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தேங்காயை உடைத்து பழம் வைத்து கற்பூரம் தீப தூப ஆராதனை காட்டி அந்த கண்ணாடியை பார்த்தவாறு குலதெய்வத்திடம் பேசுவது போல வீட்டிற்குள் எழுந்தருள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பேச வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் படையலில் வைத்த சாதத்தை கொஞ்சமாக எடுத்து காக்கைக்கு வைக்க வேணுங்க. உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. இந்த முறையில் அமாவாசை நாளன்னைக்கு குலதெய்வத்தை நினைத்து முன்னோர்களை நினைத்து வழிபட்டீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருளும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம சிறந்து விளங்கலாங்க. குலதெய்வத்தோருடைய அருளை பெறுபவர்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அப்படி குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கு குலதெய்வ வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும்? குலதெய்வத்தை வழிபாடு செய்யும்போது ஒவ்வொருவருக்குமே குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லைதாங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு செஞ்சாலுமே குலதெய்வத்தில் அருள் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க. இதற்கு குலதெய்வ சாபம், குலதெய்வத்தை கட்டு என பல காரணங்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த அனைத்து காரணங்களையும் சரி செய்துவிட்டு குலதெய்வம் வீட்டிற்குள் வரவும் மகாலட்சுமியின் அருளை பெறவும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். மேற்சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. என்னதான் முறையாக குலதெய்வத்தை நம்ம வழிபட்டுட்டு வந்தாலுமே குலதெய்வத்தினுடைய சாபம் அல்லது கட்டுக்குள் இருக்கும் பட்சத்தில் குலதெய்வம் நம்முடைய வீட்டுக்குள் வராதுங்க. அப்படி குலதெய்வம் நம்முடைய வீட்டுக்கு வரல அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய சண்டை சச்சரவு பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது முழு மனதோடும் குலதெய்வத்தை நம்பியும் செய்யும்போது கண்டிப்பான முறையில் குலதெய்வத்தினுடைய அருள் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வம் நம்முடைய வீட்டிற்குள் வந்து நிரந்தரமாக வாசம் செய்யணும்னு சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாடு என்பது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பாரம்பரிய தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாங்க.
குலதெய்வ வழிபாடு குடும்ப உறுப்பினர்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு பாலமாகவும் இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாடு பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க.
நாம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஏற்படுதுன்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு கோவில்களில் நடத்தப்பட்டு வருதுங்க. குலதெய்வத்தை நம்ம வழிபடும் போது பொங்கல் வைத்து படையல் போட்டு அர்ச்சனை செய்து வணங்கலாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்
Thank you friends.